விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய மகன்களில் ஒருவர் யார் நெதன்யாகு. இந்த யார் நெதன்யாகுவுக்கும் பிரித்தானியாவினுடைய BBC உலக சேவையினுடைய சிரேஷ்ட ஊடகவியலாளர் பியர்ஸ் மோர்கன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்கு வாதம் சென்றிருக்கிறது சமூக வலைதளத்திலே. அது கடைசியிலே மலம் தின்னும் மனிதன் என்ற பெயரை இஸ்ரேல் பிரதமருக்கு அல்லது இஸ்ரேல் பிரதமரினுடைய மகனுக்கு விளாசி தள்ளி இருக்கிறார் அவர். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பிரதமருடைய மகனும் இராணுவ சேவையில் ஈடுபட வேண்டும், அதுதான் கட்டாய நியதி. ஆனால் அவர் அதனை புறந்தள்ளிவிட்டு, அவர் அதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர், அவர் இராணுவ சிப்பாய், அவர் அங்கே உண்மையில் அவர்களுக்கு இராணுவ வீரர் என்று சொல்ல முடியாது, அவர்கள் தீவிரவாதிகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தற்போது ஐக்கிய அமெரிக்காவில் சென்று சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு மிக முக்கியமாக ஒரு கருத்தை இவர் கூறியிருந்தார். இந்த ஊடகவியலாளர் யார் என்பது பற்றி குறிப்பிடுவதற்கு முன்னால் இந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடுகிறேன். அமெரிக்காவிலே தற்போது வசிக்கின்ற இஸ்ரேல் பிரதமருடைய மகன் சுகமாக அங்கே வசிக்கிறார் அமெரிக்காவிலே. ஆனால் பலஸ்தீனில மக்கள், குழந்தைகள், அப்பாவிகள் வாழ்கின்றன பட்டினியால். மட்டுமல்லாது சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பணைய கைதிகளும் அதாவது எப்படி சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் பிரதமரின் மகனோ எப்படி இருக்கிறார் என்று இவர் மிக முக்கியமான ஒரு விடயத்தை இதன் போது உணர்த்தி இருக்கிறார். அதாவது இஸ்ரேலினுடைய பிரஜைகள் அவர்களுடைய பணைய கைதிகளை விடுவித்துக் கொள்வதற்கு அவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், ஆனால் இவருக்கு அது தொடர்பில் எந்த விடயமும் இல்லையே என்பதனை தெளிவுபடுத்துவதற்காக அவர் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த வாக்குவாதம் இடம்பெறுவதற்கு காரணம், இது சமூக வலைதள ட்விட்டர் அல்லது எக்ஸ் தள பதிவேற்றத்தில் தான் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. அதாவது BBC ஒரு பெட்டகத்தை வெளியிட்டிருந்தது. காசாவில் பட்டினியால் வாடுகின்றது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பட்டினியால் வாடுகின்ற போது அந்த உணவு பெறுதலின் போது இஸ்ரேலால் மூர்க்கத்தனமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஆதாரபூர்வமான, தங்களிடம் ஆதாரம் இருக்கிறது என்று காட்டி ஒரு விசேட செவ்வியை அதாவது பெட்டகத்தை வெளியிட்டிருந்தது. அந்த பெட்டகத்தில் ஆதாரத்தோடு வெளியிடப்பட்டது. இஸ்ரேலால் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. இந்த நிலையிலே பிரித்தானியா பலஸ்தீனை ஆதரிக்க தீர்மானித்திருக்கிறது, அது ஒரு விடயம். அதற்கிடையில் இது நடந்திருப்பது என்பது, இதனை பதிவிட்டு விட்டு அதனை தன்னுடைய எக்ஸ்தல பதிவேற்றத்தில் பகிர்ந்து குறித்த ஊடகவியலாளர், சிரேஷ்ட ஊடகவியலாளர் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், உலகத்திலே மனிதாபிமானம் மிக்க இராணுவம் என்று அல்லவா கூறிக்கொள்கிறார்கள், பாருங்கள் இவர்களுடைய வேலையை என்று அதனை பகிர்ந்து கொண்டார். இதனை பார்த்தவுடன் இஸ்ரேல் பிரதமரின் மகனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் என்ன குறிப்பிட்டு விட்டார் என்றால், அப்படி என்றால் நேட்டோ படையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஈராக்கிலும் ஆப்கானிஸ்தானிலும் செய்தது சரி, அதாவது அவர்களும் செய்தது இது போன்ற மனிதாபிமான கொலைகள் என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி. அதாவது பாருங்கள், அவர்களே அவர்களுக்குள் அடித்துக் கொள்கிறார்கள், அது ஒரு வேறு விடயம். ஆனால் இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க உதவி செய்கின்ற அமெரிக்காவையும் பிரித்தானியாவையும் இஸ்ரேல் பிரதமருடைய மகன் இங்கே சொல்லியிருப்பது என்பது என்ன என்று தெரியவில்லை. ஆனால் அதற்கு அந்த ஊடகவியலாளர் அப்படி கேட்கிறார். அதோடு உங்களுடைய சகோதரரும் ஈராக்கிலும் ஆப்கானிஸ்தானிலும் சேவையாற்றினாரே, அது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்றெல்லாம் ஒரு கேள்வியாக கேட்டார். அதற்கு இவர் என்ன பதில் அளித்தார் என்றால், நான் உண்மையை சொல்கின்ற போது அது உரக்கச் சொல்லும் என்ற போது அது உரைக்கும் சிலருக்கு, இல்லையா? அதில் நீங்கள் துவண்டு போய் இங்கே வந்து கேள்வி கேட்பது என்பது ஒரு புறம் இருக்கட்டும், உங்கள் தந்தைக்கு எத்தனையோ முறை நான் நேர்காணலுக்கு வாருங்கள் என்று அழைத்து விட்டேன், ஆனால் அவருக்கு திராணி இல்லை, வரவில்லையே என்று கேட்டார். அதற்கு அவர் ஏதேதோ சொல்ல முனைந்தார், ஆனால் பதில் இல்லை. கடைசியில் இந்த ஊடகவியலாளர் குறிப்பிட்டிருக்கிறார், நீங்களாவது வாருங்களேன் ஒரு நேர்காணலுக்கு. அதாவது இது எந்த ஒரு இடத்திலும் அதாவது சரி செய்து பின்னர் ஒளிபரப்பப்பட மாட்டாது, நேரடி ஒளிப்பதிவு செய்து ஒளிபரப்புவோம், நீங்களும் வாருங்களேன். அதற்கு அவர் கூறியிருக்கிறார், நான் வரமாட்டேன், நான் ஹிஸ்புல்லாவினுடைய தொலைக்காட்சிக்கோ ஆயத்துல்லா அலி கமேனியுடைய தொலைக்காட்சிக்கோ வரமாட்டேன். உங்களினுடைய ஸ்தாபகர் கத்தாரில் இருக்கிறார், அவர் எப்படி நிதியுதவிகளை தீவிரவாதிகளை அவர் அப்படித்தான் குறிப்பிடுகிறார், தலிபான்களுக்கு அல் காய்தாவுக்கு இப்படி கொடுக்கிறார் என்று பாருங்கள் என்று. இவர் பிபிசியினுடைய ஒரு ஊடகவியலாளர். இவரை பார்த்து உங்களினுடைய ஸ்தாபகர் கத்தாரில் இருக்கிறார் என்று அவர் கூறுகின்ற போது எனக்கு ஒரு யோசனை, இஸ்ரேல் பிரதமரினுடைய மகன் என்ன சொல்ல வருகிறார்? அப்படி என்றால் பிபிசி பிரித்தானியாவினுடையது, அது தனிநபர்களினால் ஆளுகை செய்யப்படுகிறது என்று அவர் கூற வருகிறாரா, அல்லது பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் அவர்களுக்கு ஆதரவு இல்லை என்பதனால் அவர்களையும் இப்படிப்பட்ட ஒரு அணியிலே சேர்க்க அவர் முனைகிறாரா என்று தெரியவில்லை. <laughs> அதெல்லாம் அப்படி இருக்கட்டும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எமது ஊடகவியலாளருக்கும் கோபம் வந்துவிட்டது. அவர் என்ன குறிப்பிட்டார் தெரியுமா? மலம் தின்னும் மனிதனுக்கு சமமானவர் நீங்கள் என்று பேசிவிட்டார். உங்களுடன் பேசி பலனில்லை என்று அந்த கலந்துரையாடலை அப்படி முடித்து விட்டார். கடைசியில் இஸ்ரேல் பிரதமரின் மகன் மலம் தின்னும் மனிதனாக மாற்றப்பட்டார். இதுதான் நடந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.